KPTV நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாருக்காகவும் இன்றைக்கி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நான் ஸ்டாப்பாக எனக்கு மெசேஜ், ஏன் மேடம் vrindavan போக மாட்டேங்கிறீங்க, ஏன் மேடம் விருந்தாவனத்தை கேன்சல் பண்ணீங்க? அதாவது கேட்குறவங்களே திருப்பி திருப்பி கேட்டு தினமும் வர அவங்களுடைய அன்பில் எனக்கு அனுப்புகிறாங்க பாருங்கள். பூவு, கிருஷ்ணர், அப்புறம் வந்து பொக்கே, ஏதாவது ஒன்று ஃபோட்டோவில் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்பா கொஞ்சம் கம்மியாக அனுப்புங்கப்பா, டிலீட் பண்ணவே எனக்கு டைம் பத்தலை. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா சந்தோஷமான விஷயம், இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம vrindavanam போகிறோம். ஏன்னா போன வருஷம் மிகப்பெரிய மழை, அதனால் அந்த யமுனா நதி கூட உள்ளே ஃபுல்லாக ஊருக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு வியாதிகள் வர வாய்ப்பு இருக்கும்னு சொல்லி சொன்னதுனால நான் நிறைய பேரை வந்து கூட்டிகிட்டு போக முடியாதுங்கிற காரணத்தினால டூரை கேன்சல் பண்ணிட்டேன். நான் மட்டும் போயிட்டு வந்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற நிலை வேறு. அதாவது ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயே நான் மடிந்தாலும் பரவாயில்ல, அதான் எனக்கு பெரிய பிராப்தன்னு நினச்சிக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இந்த வருஷம் நான் வந்து vrindavanam பிளான் பண்ணுறேன். தீபாவளிக்கு அடுத்த நாள் கிளம்பி எல்லோரும் போகலான்னு சொல்லி என்னுடைய பிளானு. ஸோ ஒரு மேக்ஸிமம் 7 டேஸ் அந்த ஊரில் போக வர ஒன்றரை ஒன்றரை நாள், 3 நாள். ஸோ 9 நாள் வந்து லாக் ஆகும் எல்லாருக்குமே. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கும், ஏன்னா மினிமம் க்ரௌடு தான் கூட்டிகிட்டு போக முடியும், நிறைய பேரை கூட்டிகிட்டு போக முடியாது, அப்புறம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால் மினிமம் குரூப் 30 பேர் தான் கூட்டிகிட்டு போகிறோம். ரெண்டாவது, இந்த டூருக்கு போகும்பொழுது உங்களுடைய தங்கிறது, சாப்பாடு, லோக்கலில் நீங்கள் சுற்றி பார்க்குறது எல்லாமே சேர்ந்து டூர் பேக்கேஜாக வந்து ருக்மணி அம்மாவும் வெங்கடேஷ் அண்ணா, சதீஷ் இவங்க 3 பேர் தான் பார்க்க போகிறாங்க. ஸோ இவங்க வந்து 35,000 ரூபா வந்து எல்லாத்துக்கும் வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க. என்னம்மா இவ்வளோ அதிகமாக இருக்கே, எங்களை 25,000க்குலாம் கூப்பிட்டு போகிறவங்க இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ தாராளமாக அதுலேயும் போகலாம், எந்த தப்பும் கிடையாது. இஸ்கானில் வந்து குறைஞ்ச செலவில் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ரூம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். சாப்பாடு வந்து டெய்லி கோயிலில் இருக்கும். அந்த கோயிலில் போய் அங்கே வந்து நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கோயிலில் காத்தாலேயும் மத்தியானமும் நம்ம அங்கே சாப்பிடும்படியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கூட வரவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிறது ஒன்றும். ரெண்டாவது, ரூம்ஸ் கொஞ்சம் எல்லாருமே வந்து சத்திரத்தில் தங்க மாட்டாங்க இல்லையா, எல்லாருமே தனி ரூம் கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே ஏசி கேட்குறாங்க. அதனால் இதில் வந்து எல்லாருக்குமே ஏசி ரூம் இருக்கும், எல்லாருக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்கும். அண்டு எல்லாருக்குமே இனோவா கார், ஒரு காரில் 6 பேர் மினிமம், அந்த 6 பேர் உட்காரா மாதிரி தான் இனோவா கார் எடுக்கப்படுது. ஸோ நம்ம எல்லோரும் ஒன்றா ஒரு காருக்கு பின்னாடி ஒரு கார் ஃபாலோ பண்ணி போய் முக்கியமான இடங்களெல்லாம் பார்த்துட்டு வர போகிறோம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இம்மீடியட்டாக பதிவு பண்ணுங்கள். அப்படி வந்து நான் ஃப்ளைட்டில் வரேன், நான் ட்ரெயினில் வரல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து 30,000 ரூபா கொடுத்தா போதும். ஃப்ளைட் டிக்கெட்டை நீங்களே போட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட 5,000 ரூபா வருது. 4,000 600 ரூவாயோ 400 ரூவாயோ வருது. அப்புறம் அந்த ட்ராவல் ஏஜென்ட்டுடைய ஃபீஸு அதெல்லாம் சேர்த்தா ஒரு ஆளுக்கு 5000 ரூபா வந்துடுது. Up and down 3 tier AC. So அதை நீங்கள் பார்த்துக்கலாம். யாராவது வந்து நான் டேரெக்டாக போட்டுக்கிறேன் ஃப்ளைட்டுன்னு சொல்கிறவங்க டேரெக்டாக போட்டுக்கோங்க. ஆனால் அதில் மினிமம் வந்து ஒரு கார் வருதுன்னா அதில் 6 பேராவது ஃப்ளைட்டில் இருந்தால் தான் அந்த கார் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா அந்த காருக்கு தனியாக நீங்கள் தான் கொடுக்கும்படியாக இருக்கும். அதை 6 பேர் நீங்கள் ஷேர் பண்ணி அதை கொடுத்துக்கலாம். ஏன்னா விருந்தாவனத்துலேருந்து ஒரு கார் வந்து உங்களை டெல்லி ஏர்போர்ட்லேருந்து கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி அந்த கார் திரும்பவும் வந்து உங்களை டெல்லி ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். ஸோ அது எப்படிங்கிறது நீங்கள் ஃபோனில் அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். அதுக்கு என்ன வாடகை வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் போகிறது வந்து கொஞ்சம் நான் எப்போவுமே முன்னாடி போவேன். ஏன்னா தீபாவளி வந்து நான் விருந்தாவனத்தில் தான் இருக்கேன். 1999 என் பசங்க எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக ஃபாரின் போக ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து என்னுடைய தீபாவளியை வந்து நான் விருந்தாவனத்தில் தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். அப்போ நான் வீட்டில் பசங்கள்லாம் இருப்பாங்க, சரி அவங்களுக்காக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். இப்போ எல்லாருமே வெளியூரில் இருக்காங்க. அதனால் நான் ரொம்ப ஆனந்தமாக என்னுடைய தீபாவளியை கிருஷ்ணரோட தான் நான் வந்து கொண்டாடுறேன். ஸோ நான் முன்னாடியே போயிடுவேன், ஒரு 4-5 டேஸ் முன்னாடியே போயிடுவேன். நான் தங்குற ஹோட்டல்லையே தங்கணும் அப்படின்னு சில பேர் ஆசைப்பட்டால், நான் தங்குற ஹோட்டல் வந்து கிரிதா ரெசிடென்சி, அதில் வந்து 3500 ரூபா வாங்குறாங்க. இப்போ நீங்கள்லாம் தங்கக்கூடிய இடம் வந்து மற்றவர்கள் இந்த பேக்கேஜில் வர இடம் வந்து கொஞ்சம் கம்மியான ஒரு ஹோட்டல். ஆனால் அதில் வந்து ஏசி இருக்குது, லிஃப்ட் இருக்குது, அண்டு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இல்லை நீங்கள் எந்த ரூமில் தங்குறீங்களோ நாங்களும் அதே ஏரியாவில், ஏன்னா போன தடவை இதெல்லாம் கேட்டாங்க, ஏன் மேடம் சொல்லியிருந்தால் நாங்களும் வந்து நீங்கள் இருக்கிற ஹோட்டல்லையே இருந்திருப்போமே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கீங்கன்னா அது வந்து 3500. ஏன் வந்து இது எல்லாமே நான் முன்னாடியே சொல்கிறேன்னா, அங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு இது சொல்லலை அது சொல்லலை, ஓ இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா இதெல்லாம் கேட்காம இருக்கிறதுக்கு என்னென்ன உங்களுக்கு டவுட் இருக்கோ எல்லாமே ருக்மிணி மாட்ட நீங்கள் கிளியராக கேட்டுக்கோங்க. எல்லாருடைய நம்பரும் நான் இங்கே போடுறேன். அண்ட் மினிமம் 30 பேர் சேர்ந்தாதான் டூரும் கூட்டிகிட்டு போக முடியும். 30 கீழே வெறும் ஒரு 10 பேர் வராங்கன்னா அது வேறு மாதிரி பிளான் பண்ணணும். ஏன்னா வந்து இங்கேருந்து நம்ம சமையல்காரங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அட்டெண்டர்ஸ் கூட்டிகிட்டு போகிறோம், எல்லாருக்கும் பரிமாறத்துக்கு ஆளை கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ இவங்க எல்லாரும் வந்து அங்கே வந்து தங்கணும், அங்கே சமையலுக்கு தேவையான அந்த இடத்த எடுக்கணும். அங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் காசு வச்சாதாங்க நடக்கும். ஒரு கேஸ் வேணுமா அதுக்கு கொடுக்கணும், பாத்திரங்கள் வேணுமா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், அப்புறம் வந்து தண்ணி கேன் வேணுமா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். ஏன்னா இதுதான் அவங்களுக்கு வந்து மெயினாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம டிவோஷனலாக போகிறோம், அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இது சம்பாதிக்கக்கூடிய நேரம். அதனால் எல்லாமே சாதாரண நாட்களை விட ஒரு 15லேருந்து 20% எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ பட் இந்த கார்த்திகை மாதத்தில் போய், அதான் நம்ம கார்த்திகை இல்லை, நார்த்தில் வரக்கூடிய கார்த்திகை, அந்த கார்த்திகையில் போய் அங்கே விருந்தாவனத்தில் வந்து இத்தனை நாள் தங்குறதும் சரி, அங்கே யமுனை நதியில் தீபாவளிக்கு அப்புறமா இந்த நம்ம பெற்றோர்களையும் நம்ம முன்னோர்களையும் நினச்சி நம்ம சந்ததியர்களை நினச்சி அந்த விளக்கை விடும்போது அது எத்தனையோ ஜென்மங்களுக்கு நம்ம குடும்பத்தை வந்து அதை காப்பாற்றுது. இன்ஃபேக்ட் யமுனா தேவியை வந்து பார்க்கறதுக்காக யமராஜாவுடைய சகோதரர் இல்லையா, அவர் வராரு. அப்போ யமுனா தேவி கிட்ட கேட்குறாரு, உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, உனக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்னை பார்க்க வந்திருக்கிற இந்த நாள் வந்து பாய் தூஜ் அப்படின்னு சொல்லி, இந்த பாய் தூஜ் அன்னைக்கு யாரெல்லாம் யமுனா நதியில் வந்து யமுனா ஆர்த்தி பண்ணி அங்கே அகல் விளக்கு விடுறாங்களோ அவங்களுக்கு யமபட்டினத்துடைய தரிசனம் கிடைக்கவே கூடாது, இதை நீ எனக்கு ஆசீர்வாதமாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, யமதர்ம ராஜாவும் யாரெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் vrindavan வந்து அங்கே கிருஷ்ணரையும் ராதையும் பார்த்து யாரெல்லாம் யமுனா நதியில் ஆர்த்தி காமிச்சு யமுனா நதியில் வந்து அகல் விளக்கு விடுறாங்களோ அவங்களுக்கு யமபட்டினத்தை பார்க்கறதுக்கோ மிதிக்கிறதுக்கோ பிராப்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன தடவை வந்த சின்ன சாமின்னு அப்புறம் அவங்க ஒய்ஃபு இவங்கெல்லாம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடு, அவங்களும் திரும்ப வரேன் திரும்ப வரேன்னு சொல்லி என்னை கேட்டுகிட்டே இருக்காங்க. பத்மான்னு ஒருத்தங்க ஜிஹெச்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்க நடுவில் கூட ஒரு தடவை போயிட்டு வந்துட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு கிருஷ்ண பக்த அவங்க. ஸோ இவங்க எல்லாரும் அநேகமாக மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் என் கூட வரணும்னு ஆசைப்படுறீங்களோ சீக்கிரமாக கொஞ்சம் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிவிடுங்க. அண்டு டேட்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, நம்ம போகிறது வந்து ஒரு டூரிஸ்ட்டுக்கு போகல, டூராக வந்து ஊரை சுற்றி பார்க்க போகல. நம்ம போகிறது வந்து பகவத்துடைய அந்த ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக போகிறோம். நம்ம வந்து சேத்ராடனம் போகிறோம். நம்ம வந்து பகவான் விளையாண்டு தவழ்ந்து அவர் அமர்ந்து அவர் பாடி அவர் ஃப்ளூட் வாசித்து அவர் பிறந்த இடம் இப்படி ஒவ்வொன்றா போய் பார்க்க போகிறோம். அதனால் அந்த பக்தி மனோபாவத்தோடு யார் வந்தாலும் இந்த ட்ரிப்பை ரொம்ப ரொம்ப ரசிப்பாங்க. நான் vrindavan சும்மா டூரு போகிறேன்ப்பா, அந்த விருந்தாவனா அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அந்த கூட்டத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அப்படியே ஒரு கூட்டம் இருக்கும், பயங்கரமான கூட்டம் இருக்கும். கூட்டம் இல்லாத நாட்களில் நம்ம தாராளமாக போகலாம். ஆனால் ஏன் நான் கூட்டம் இல்லாத நாட்களில் உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலைன்னா, அந்த கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமானது. அந்த கார்த்திகையில் அங்கே போய் இதை செஞ்சாதான் உங்களுக்கு யமபட்டின தரிசனம் கிடையாது. அந்த கூட்டம் இல்லாத நாட்களில் அங்கே போகும்போது வாய்ப்பே இல்லை. அது வந்து நார்மல் ஒரு தாமுக்கு போயிட்டு வந்தால் அதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது கிடைக்கும். ஆனால் யமபட்டினத்தை பார்க்கக்கூடாதுங்கிறவங்க கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தில் தான் போய் அங்கே வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி நான் ஏதாவது சரியாக சொல்லலைன்னா எல்லா நம்பரையும் இதில் போடுறேன், நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை பூரா அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. ஓகேயா? Love you all. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.